வணக்கம். தலைவலி, ஒத்த தலைவலி, மேல உச்சியில தலைவலி ஆகுது, கண் எரிச்சலா இருக்குது, புடனில தலைவலி இருக்கு, இந்த மாதிரி நிறைய விதவிதமான தலைவலிகள் நம்ம நிறைய பேர் அனுபவிக்கிறோம். நிறைய பேர் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வர்றப்போ சொல்லக்கூடிய ஒரு காமன் இஷ்யூ அப்படின்னம்னா தலைவலி. உலக அளவுல கூட அதிகமான பேர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறது இந்த தலைவலி தான். இந்த தலைவலிக்கு நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம் அப்படின்னம்னா, சம்டைம்ஸ் தலைவலி இருந்துட்டு போட்டோம், அதோடய நம்ம வாழ்ந்து வலிகளோட வாழ்ந்து பழகிடுறோம். எஃபிஷியன்சி குறைஞ்சு போகுது, கான்சென்ட்ரேஷன் குறைஞ்சு போகுது. சில பேர் இமீடியட்டா ஒரு பெயின் கில்லர் போட்டுறாங்க. இந்த பெயின் கில்லர் நிறைய பேத்துக்கு கிட்னி ப்ராப்ளம் ஆகிறதுக்கு மேஜர் இஷ்யூவா இருக்கிறது சாப்பிடக்கூடிய பெயின் கில்லர்ஸ். அல்சர் வர்றதுக்கு காரணம், லிவர் ப்ராப்ளம் ஆகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் காரணம் பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த தலைவலிக்கு சாப்பிடக்கூடிய மாத்திரைகள். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன காஸ் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். தலைவலிக்கு நிறைய காசு இருக்கு. நான் இன்னைக்கு வந்து நம்ம சாப்பிட்ற உணவு மூலமா எப்படி தலைவலி வருது அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்றேன். இப்போ ஒரு ஆஃபீஸ்ல வந்து நீங்க வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு வேலை முடிஞ்சு நீங்க ஒரு கம்ப்ளீட்டா செட்டில் ஆகுது, முடிச்சுட்டு இன்னைக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு நீங்க கிளம்புறீங்க. ஸோ மைண்ட் வந்து டயரிங் மைண்ட் ஆயிருக்கு. வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய மைண்டுக்கு வந்துட்டோம். அந்த சமயத்துல வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அடிஷனலா இந்த ஒர்க் கொஞ்சம் பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பேர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, ஒரு வேலை கொடுக்குறாங்க. மனசு கொஞ்சம் இரிட்டேட் ஆகுது, தலைவலியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் ஸ்டார்ட் பண்றோம். அந்த வேலையெல்லாம் முடியுது. முடியிறப்ப இன்னும் ஒரு 10-15 ஃபைல் எக்ஸ்ட்ரா வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு 3-4 டைம்ஸ் எக்ஸ்ட்ராவா நீங்க ஓவர் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கு. இப்படி பண்றப்ப என்ன ஆகும், கொஞ்ச நேரம் ஆக ஆக உங்களோட எஃபிஷியன்சி குறைஞ்சு போக ஆரம்பிக்கும். வேலைகள்ல வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் வர ஆரம்பிக்கும். வேலை பண்றதுக்கே இரிட்டேஷன் வரும். உங்களால பண்ண முடியாம ஒரு கட்டத்துல வந்து இதுக்கு மேல என்னால முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டுருவீங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய வயிறு நீங்க தொடர்ந்து வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னம்னா ஒரு குறிப்பிட்ட சமயத்துல என்னால இதுக்கு மேல பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வரும். ஸோ அந்த நிலை, அதாவது நீங்க காலையில சாப்பிடுறீங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ள பிஸ்கட்டோ ஒரு காஃபியோ பஜ்ஜி போண்டாவோ ஆர் சாக்லேட்டோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று உள்ள போகுது. அடுத்து மறுபடியும் அந்த டைஜஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் லஞ்ச், நல்லா ஹெவியா சாப்பாடு, சாம்பார், வடை, இந்த மாதிரி விதவிதமான லஞ்ச், ஹெவி லஞ்ச். இந்த ஹெவி லஞ்ச் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஈவினிங் ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் முடிச்சு அப்புறம் மறுபடியும் நைட் டின்னர், அதுக்கப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பாடு. இந்த மாதிரி நிறைய சமயங்கள் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு பிரிச்சு சாப்பிட்றோங்கிற பேர்ல நிறைய விஷயங்கள் நம்ம வயிற்றுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். So we are taxing too much.
இந்த மாதிரி அதிகமான உணவுகள் கொடுக்கறப்போ வயிறுனால செரிமானம் பண்ண முடியாம ஒரு கட்டத்துல என்னால செரிக்கவே முடியாதுங்கிற ஒரு கண்டிஷனுக்கு போகும். அப்ப செரிமானம் ஆகல அப்படின்னம்னா ஜஸ்ட் இமேஜின், நீங்க சாப்பிடக்கூடிய உணவை ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு வச்சுட்றீங்க. இப்ப காலையில சாப்பிடுற ஃபுட்டு, மத்தியானம் சாப்பிடுற mid lunch, lunch, post lunch, snacks, everything நீங்க எல்லாத்தையும் ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு வச்சிடும். இப்போ நம்மளுடைய வயிறு டைஜஸ்ட் ஆகி அது யூரினா மோஷன் எல்லாம் வந்துடும். பட் இங்க டிஃபன் பாக்ஸ்ல இருக்கிறது ஒரு 6 to 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பயங்கர ஸ்மெல்லிங்கா இருக்கும். ரொம்ப நம்மளால பிரிக்கவே முடியாது. அதை ஓபன் பண்ணி பாக்குறதுக்கே அவ்வளவு அருவருப்பான ஒரு வாடை வந்துடும். ஸோ எதனால நடக்குது? இது வந்து டிஃபன் பாக்ஸ்ல இருக்கிறது செரிமானம் ஆகல, கெட்டு போக ஆரம்பிச்சிடும். பட் இங்க வயிற்றுக்குள்ள என்ன நடக்குது? செரிமானம் ஆகிறதுனால அந்த ஸ்மெல்லிங் இருக்காது. இப்போ நீங்க டூ மச்சா நீங்க கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா வயிற்று செரிமானம் ஆகாம இங்கேயும் நம்ம டிஃபன் பாக்ஸ்ல போட்டு வச்ச மாதிரி அந்த உணவு உள்ள இருந்து அது புளிச்சு போக ஆரம்பிக்கும். அந்த ஃபெர்மெண்டட் ஃபுட் அது வந்து உங்களுக்கு ஒன்னா டாய்லெட்டா வெளியில போகவும் முடியாது, because it's a good content இருக்குதுன்னு சொல்லிட்டு பாடி வெளியிலயும் விடாது. இதே இது அப்சர்வ் பண்ணவும் முடியாது, ஏன்னா ப்ராப்பரா டைஜஸ்ட் ஆகல. ஸோ இது டைஜஸ்ட் ஆகாம புட்ரிஃபிகேஷன் ஆகி, அதாவது அழுகி போய் அது கேஸா மாறி நம்மளுடைய உடம்பெல்லாம் பூரா அந்த கெட்ட வாயு, விஷ வாயு பரவும். அதுல முதல் இண்டிகேட் பண்றது இந்த மாதிரி நம்ம உடம்பு கெட்டு போயிருக்கு, விஷத்தன்மை அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற சொல்றது முதல் இது வந்து நம்மளுடைய இங்க தலைவலி. இந்த தலைவலி வருது அப்படின்னம்னாலே ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட், நம்ம சிஸ்டத்தை ஓவரா மிஸ்யூஸ் பண்ணிருக்கிறோம். ஒரு வேலை முடியறதுக்கு முன்னாடியே இன்னொன்னு கொடுத்துருக்குறோம், அல்லது ப்ராப்பரா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஃபுட் ப்ராப்பரா டைஜஸ்ட் ஆகிற அளவுக்கு நல்லா மென்னு சாப்பிடாம இருக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து பழக்கம் எப்படின்னா, சாப்பிடுறது வந்து ஒரு வேலை, டக்குன்னு எடுத்து வாய்க்குள்ள போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட், நம்ம வயிற்றுக்குள்ள பல்லு கிடையாது, வாயில தான் நம்மளுக்கு பல்லு இருக்கு. நல்லா ரசிச்சு ருசிச்சு உமிழ்நீரோட கலந்து சாப்பிடுறப்போ அந்த உணவு முழுமையா செரிமானமாகி நல்லது தனியா கெட்டது தனியா பிரிய முடியும். நீங்க ப்ராப்பரா மென்னு சாப்பிடல, கவனம் கொடுத்து சாப்பிடல. நிறைய பேர் போன் பார்த்துட்டு சாப்பிடுறது, டிவி பார்த்துட்டு சாப்பிடுறது, பேப்பர் படிச்சுட்டு சாப்பிடுறது, அடுத்தவங்களோட நிறைய பேசிட்டு சாப்பிடுறது, இந்த மாதிரி பண்றதுனால அந்த உணவு செரிமானம் ஆகாம வயிற்றுக்குள்ள போய் அப்படியே ஒரு போட்ட மாதிரியே கிடக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஒரு மிக்சி ஜார்ல வந்து நீங்க வந்து ஒரு தேங்காயை வந்து பெரிய பருப்ப பல்லா அதை கட் பண்ணாம அப்படியே போடுறீங்க. மிக்சியில அரைச்சோம் அப்படின்னம்னா அரைப்படாது. இதே இது சின்ன சின்ன பீசஸா நீங்க கட் பண்ணி போட்டீங்க அப்படின்னம்னா அது நல்லா மை மாதிரி அரைச்சிரும். அந்த மாதிரி நம்மளுடைய வாயில நல்லா மென்னு அரைச்சு உங்க வயிற்றுக்குள்ள போறப்ப ஒரு கூழ்மமா இருக்கணும், அதுல எந்த விதமான பருக்கைகள் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அதோடைய தன்மை மாதிரி கூழ் மாதிரி உள்ள அனுப்பிச்சிங்க அப்படின்னம்னா வயிற்றுக்குள்ள போய் கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கிறதுக்கு, ஆசிட் ப்ரொடியூஸ் ஆச்சுன்னா அது போய் மிக்ஸ் ஆகிறதுக்கு சௌகரியமா இருக்கும். நம்ம இதனாலதான் இயற்கை மருத்துவத்துல என்ன சொல்வோம் அப்படின்னம்னா, திட உணவை குடிக்கணும், திரவ உணவை சாப்பிடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? திட உணவு தண்ணி மாதிரி ஆகுற அளவுக்கு வாயில நல்லா மென்னு சாப்பிடணும். திரவ உணவை சாப்பிடணும் அப்படின்னம்னா எப்படி திட உணவை நம்ம மென்னு சாப்பிடுறோமோ அந்த மாதிரி திரவ உணவுகளும் ஹார்ட் டு டைஜஸ்ட். நிறைய ஜூசஸ் வந்து நம்ம வாயில வச்சு சுவை மாறுற வரைக்கும் உமிழ்நீரோட கலந்து அதுக்கப்புறம் சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்றப்போ உங்களுடைய வயிறு வந்து ஈஸியா செரிமானம் ஆகும். அதனால வயிற்றுக்குள்ள போய் அப்சார்ப்ஷன் ஆகிறதாகட்டும், எலிமினேஷன் ஆகிறதாகவும், மலச்சிக்கல் இல்லாம வெளியில வர்றதுக்கும் சௌகரியமா இருக்கும். இப்படி இல்லாம பண்றதுனால வயிற்றுக்குள்ள அந்த உணவு கெட்டு போய் அழுகி போய் அது கேஸா மாறுறப்பதான் உங்களுக்கு அதிகமான அளவுக்கு தலைவலி வருது. ஸோ இந்த ரூட் காஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு நம்ம அதை சரிப்படுத்திட்டோம் அப்படின்னோம்னா தலைவலிக்கு வந்து நிரந்தரமான தீர்வு கிடைக்கும். இப்போ ஒரு தடவை நம்மளுக்கு தலைவலி வருது, இதை கண்டுபிடிக்காம நம்ம மாத்திரையை போட்டுறோம். அப்ப என்ன ஆகும்? அந்த கழிவு அப்படியே தான் இருக்கும், ஆனா தலைவலிங்கிற அந்த உணர்வு இருக்காது. மறுபடியும் நம்மளுக்கு அந்த மாத்திரையோடைய பவர் தீந்து போனதுக்கு அப்புறம் மறுபடியும் தலைவலி வரும். ஸோ மறுபடியும் நம்ம மாத்திரையை போடுவோம். So we become addict to medicines. ஆனா அந்த உள்ள இருக்கிற வேஸ்ட் அப்படியே இருந்துட்டு இருக்கும். ஆனா இங்க நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இதைய கம்ப்ளீட்டா கிளீன் பண்ணணும். ஸோ வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட உணவுகளை வெளியில எடுக்கணும். ஸோ இதுக்கு வாமிட்டிங் பெஸ்ட் ஆப்ஷன். நல்லா வயிறு நிறைய தண்ணி குடிச்சிட்டு, உப்பு தண்ணி குடிச்சிட்டு நல்லா கையை உள்ள விட்டு வாமிட் பண்ணிட்டீங்க அப்படின்னம்னா ஈஸியா அதை வந்து ரெக்கவர் பண்ணலாம். அல்லது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அந்த சாப்பிடக்கூடிய உணவை ப்ராப்பரா சூஸ் பண்ணி நல்லா மென்னு சவைச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னம்னாலும் இந்த உணவு மூலமா வரக்கூடிய தலைவலியை நீங்க நிவர்த்தி பண்ணிக்கலாம். இந்த தலைவலிகள், இந்த ஒற்றை தலைவலி ப்ராப்பரா நம்மளுக்கு என்ன கண்டுபிடிக்க முடியல அப்படின்னம்னா நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, உங்களுடைய இஷ்யூ என்ன அப்படிங்கிறத, ரூட் காஸ் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.